ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தீபாவளி ஸ்பெஷலில் அடுத்ததாக பாசிப்பருப்பும் உளுத்தம் பருப்பையும் வச்சு முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம் வாங்க. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். முறுக்கு செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேங்க. முழு உளுந்தா எடுத்துக்கோங்க. அப்போதான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் கிடைக்கும். உளுந்து அளந்து அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது மேலே பவுடர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா திருகி திருகி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைனாலும் வீட்டில் இருக்க ஏதாவது கப்பு டம்ளரில் அளந்துக்கலாம். ஆனால் எல்லா பொருட்களையும் ஒரே கப்லேயே அளந்துக்கோங்க. இப்போ பருப்பு அளந்து அதே கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் அடங்கினதும் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது முழுமையாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாதுங்க. நான் மொத்தமே ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பருப்புகள் அளந்தால் அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க பருப்போட விழுதுகளை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சூடாக இருக்கிற எண்ணெயை இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் சேர்க்கறதா இருந்தால் கட்டாயமாக நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், சேர்க்கும் போது நல்லா பொரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு முறுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெயை கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ சூடாக இருக்கும், அதனால ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. கைகள்லயே நல்லா கலந்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த மாவு அரைக்கிறதுக்கும் நம்ம தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அந்த ஈரப்பதத்தோடைய முதல்ல ஃபுல்லாக கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பாருங்க, சூப்பராக பிசைஞ்சு எடுத்துட்டோம். இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நமக்கு பிழியறது கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி சாஃப்டாக வந்தால் தான் நமக்கு பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும், முறுக்கும் கிறிஸ்பியாக கிடைக்கும். மாவு நல்லா இது மாதிரி பிசைஞ்சிட்டு இதை ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா காஞ்சிரும். இப்போ முறுக்கச்சு பார்த்தீங்கன்னா நான் மூணு கண்ணு உள்ள முறுக்கச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். அப்போ எண்ணெய் தடவி யூஸ் பண்ணும்போது தான் முறுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக வரும். அதே மாதிரி ஜல்லி கரண்டி தான் இன்றைக்கி நான் பயன்படுத்த போகிறேன். அதுலேயும் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு தட்டு இல்லை வாழை இலை இதுலையாவது எண்ணெய் தடவிட்டு அதில் பிழிஞ்சு கூட கையில் எடுத்து போடலாம். ஆனால் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது மாதிரி கரண்டி வச்சு பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அதை முறுக்கச்சில் சேர்த்துக்கோங்க. முறுக்கச்சில் நீங்கள் மாவு சேர்க்கும்போது ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க, முக்கால் பங்கு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக வரும், இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு பிழியறதுனால ஈஸியாக க கடாயில் விழுந்துடும். இந்த பிழிய ஆரம்பிக்கும் போதே நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பிழிஞ்ச உடனே சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது நிறம் மாறிடும், ஆனால் கிறிஸ்பினஸ் வராது. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நமக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முறுக்குகளோட எண்ணிக்கையும் சேர்த்துக்கோங்க. இது முறுக்கை கடாயில் சேர்த்ததும் உடனே திருப்பி விடக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அதை திருப்பி போடுற பக்குவம் வந்த பிறகு தான் நம்ம திருப்பணும். அது சாஃப்டாக இருக்கும்போது திருப்பிட்டோம்னா முறுக்கு ஷேப்பாக வராது, உடஞ்சிரும். ரெண்டு பக்கமும் ஈவனாக குக் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு முறுக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பும் அடங்கியிருக்கு. இப்போ நல்லா நிறமும் மாறி வந்திருக்கு பாருங்க. இதில் நம்ம உளுந்தும் பாசி பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும்.
இப்போ எண்ணெய் சலசலப்பும் அடங்கியிருக்கு, நிறமும் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். உங்களுக்கு இன்னும் கலராக வேணும்னா இன்னும் ஒரு நிமிஷம் கூட கூட விட்டு எடுக்கலாம். இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கலர் மாறிடும். சூடாக சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பி இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆறிடுச்சுன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான உளுந்து பாசி பருப்பு அரிசி மாவு எல்லாம் சேர்த்து செஞ்ச முறுக்கு ரெடி ஆகிருச்சு. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.